சட்டமைய நண்பர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இப்போது ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி விழுப்புரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 10வது படிக்கிற ஒரு மாணவியை உயிரோட 2 நபர்கள் வந்து தீயிட்டு கொளுத்தி இருக்காங்க. அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை வந்து கண்டிப்பாக கேட்டப்பவே எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு கண்டிப்பாக இது போல் ஒரு விஷயம் இதுக்கப்புறம் நடக்கவே கூடாது அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த சம்பவம் எப்படி, இதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். என்னென்னா, அந்த இறந்த ஒரு மாணவி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து தீயிட்டு கொளுத்தி அந்த 2 நபர்களுமே வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவங்களுக்குள்ளே இருக்க அந்த நிலத்தகராறில் அவங்க அப்பாவுக்கும் அந்த 2 நபர்களுக்கும் உள்ள பழைய பகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண் மீது வந்து இந்த மாணவி மீது வந்து அவங்க தீயிட்டு கொளுத்தி இருக்கிறதா, உயிரோட கொளுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த 2 நபர்கள் மீதும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்னாடியே இதே மாதிரி ஒரு சண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபரோட கையை துண்டித்த ஒரு வழக்கு வந்து இது வரைக்கும் வந்து இப்போது ட்ரையலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்னதான் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வெளிநபர்கள் கூட வந்து ப்ராப்ளமாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. அந்த மரண வாக்குமூலத்தை வந்து பார்க்குறப்போ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு கண்டிப்பாக அதை யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, அது வந்து மிக மிக ஒரு மனசு வந்து அந்தளவு ஒரு பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது அந்த மரண வாக்குமூலம். அதை வந்து அப்லோட் பண்ணாததுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அதை வந்து கண்டிப்பாக நிறைய பேர் பார்க்க முடியாது. அப்படி பார்த்தாலும் அதை வந்து தாங்குகிற ஒரு சக்தி வந்து இருக்கா அப்படின்றது கண்டிப்பாக நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது. மிக மிக ஒரு மோசமாக தான் இருந்தது. ஆகையால் தான் அதை வந்து அப்லோட் பண்ணல. அந்த இறந்த மாணவியோட குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல்கள். இன்றைக்கி வந்து நம்ம அந்த மரண வாக்குமூலம்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த மரண வாக்குமூலம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்திய சாட்சிய சட்டத்தில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மரண வாக்குமூலத்துக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு விசாரணை என்பதே கிடையாது. ஒரு நபர் மரண வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த வாக்குமூலத்தையும் அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸில் இருக்க அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அது வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிபதி நினைத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான தண்டனை வழங்கப்படும். நடுவர்களாலேயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்களால் எடுக்கக்கூடிய பெறக்கூடிய ஒரு வாக்குமூலத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாக்குமூலம் வந்து யார் யாரெல்லாம் பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் பெறலாம், அதுக்கப்புறம் வந்து நீதிபதி பெறலாம், அதுக்கப்புறம் மருத்துவர்கள் பெறலாம், அப்புறம் வந்து தாசில்தார்ஸ், இந்த மாதிரி யார் வேணாலும் வந்து மரண வாக்குமூலத்தை பெறலாம். ஒரே விஷயம்தான், இவங்க பெறுற அந்த வாக்குமூலம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மரண வாக்குமூலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
காரணம் என்னன்னா, மரணப்பிடியில் இருக்கின்ற ஒரு மனிதன் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சட்டம் முழுமையாக நம்புது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரண வாக்குமூலத்துக்கு வந்து இந்திய சட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மதிப்பு உண்டு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கு விசாரணை அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் கிடையாது. அதில் இருக்க அந்த சான்றுகளும் இந்த மரண வாக்குமூலமும் ஒத்து போகுது அப்படின்னா அதற்கான ஒரு முகாந்திரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான தண்டனை வழங்கப்படும். இதுதான் வந்து இப்போ வரைக்கும் இந்திய சட்டத்தில் இந்திய நீதிமன்றங்களையும் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரண வாக்குமூலத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த நிர்பயா வழக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரண வாக்குமூலம் என்பது ஒரு 2-3 தடவை வந்து பெறப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இது மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிமிலராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்க எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு சில விஷயங்கள் ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் நீதிமன்றம் தீர்ப்பு தரும். இது வந்து ஒரு விஷயம். இந்த மரண வாக்குமூலத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த மரண வாக்குமூலம் தரக்கூடிய அந்த நபர் வந்து கண்டிப்பாக ஒரு சரியான மனநிலையில தான் வந்து இந்த மரண வாக்குமூலத்தை தரணும். இந்த மரண வாக்குமூலத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து கேள்வி போல் வந்து அதை கேட்பாங்க. யார் பண்ணது, என்ன பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை கேட்குறப்ப அவங்க வந்து அதற்கான ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலுமே தெரிஞ்சிருக்கும், அதில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மரண வாக்குமூலத்துக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு இந்திய சட்டத்தில் உண்டு. அதே போல் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரண வாக்குமூலம் பெறப்பட வேண்டிய இடம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அந்த மரண வாக்குமூலம் என்பது எங்கே வேணாலும் பெறலாம், யார் வேணாலும் பெறலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி அதை பெறக்கூடிய நபர்கள் வந்து நீதிபதியாகவோ அல்லது வந்து காவல்துறையினராகவோ அல்லது ஒரு தாசில்தாராவோ அல்லது வந்து மருத்துவர்களாவோ இது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதற்கான மதிப்பு வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜெயஸ்ரீ கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 பிரிவுகளின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு வந்து பதியப்பட்டிருக்கு. கொலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அத்துமீறி வீட்டுக்குள்ளே நுழைந்தது, இது மாதிரி ஒரு 7 பிரிவுகளில் அவங்க மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை நீதிபதியால் வந்து அந்த இடத்துக்கு வர முடியலை அப்படின்னா மருத்துவர்கள் அங்கே இருக்க ஒரு 2 சாட்சிகளின் முன்னிலையில் எடுக்கக்கூடிய அந்த வாக்குமூலமும் வந்து அதற்கான ஒரு மதிப்பும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சட்டமையத்தில் இணைந்த நண்பர்களுக்கு நன்றிகள்.